Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாஜக அதிமுக கூட்டணிக்கு o panneerselvam வர வேண்டும் என பாஜக மாநில பொதுச் செயலாளர் rama srinivasan தெரிவித்துள்ளார். thoothukudi மாவட்டம் எட்டயபுரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
ஸ்டாலின் ஆட்சிக்கு காலம் இன்னும் 70 நாள் தான் இருக்குது, இன்னும் 75 நாள் தான். தேர்தலுக்கு இத்தனை நாள் இல்லை. ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கும் கெடு விதிக்கப்பட்டிருக்கு. தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவித்தா அது திமுக ஆட்சிக்கு விடுக்கப்பட்ட கெடு. விஜயோட அரசியல் என்றது தன் முன்னால் இருக்கிறவங்க கைத்தட்டுறதுக்காக பேசுகிற அரசியல் தான் விஜயோட அரசியல். அதை தாண்டி அரசியலில் தீர்க்கமான சிந்தனையோ பக்குவமோ தமிழ்நாட்டை பற்றிய முழுமையான ஒரு புரிதலோ எதுவுமே இல்லாத ஒரு மண்ணாங்கட்டி. அந்த கட்சியே ஒரு மண்ணாங்கட்டி கட்சி, ஒரு மழையில் கரைஞ்சு போயிடும் அந்த கட்சி. வரணும்னு விரும்புகிறோம்.
குளித்தலை அருகே செய்தியாளரை தாக்கிய புகாரில் திமுக எம்எல்ஏ பழனியாண்டி உள்பட 20 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் ஐயர்மலை பகுதியில் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டியின் மகனுக்கு சொந்தமான கல்குவாரி ஒன்று உள்ளது. இந்த குவாரியில் முறைகேடு நடப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் உள்பட 5 பேர் கடந்த மாதம் 30ஆம் தேதி செய்தி சேகரிக்க சென்றனர். அப்போது அவர்களை எம்எல்ஏ பழனியாண்டி மற்றும் அவரது மகன் உள்பட 20 பேர் கடத்திச் சென்று தாக்குதல் நடத்தினர். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து செய்தியாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் திமுக எம்எல்ஏ பழனியாண்டி, அவரது மகன் உள்பட 20 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.